ஜெய் குரு சரணம். வணக்கம். தியானம் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்படுற இடையூறுகள் பற்றி பேசலாம். தியானம் பண்ணுறப்ப உங்களுக்கு எண்ண அலைகள் நிறையா வரும். அப்புறம் முதுகு எலும்பு வலிக்கிற மாதிரி இருக்கும், கை கால் வலிக்கிற மாதிரி இருக்கும், பிக்கும் அரிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களைய உட்கார விடாமல் பண்ணும். ஒரு 3 வாரம் தொடர்ந்து உட்காந்துட்டிங்கன்னா உடம்பு கொஞ்சம் இதாயிரும், சரியாயிரும். அப்போ கண்ணை மூடி உட்கார்றப்ப கொஞ்சம் எண்ண அலைகள் வந்துகிட்டே இருக்கும். நிறையா வேக வேகமாக எண்ண அலைகள் வந்து அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். இப்போ எண்ண அலைகள் வர்றப்ப நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன, ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் இடையில ஒரு கேப் வரும். அந்த கேப்பு தான் நீங்கள் கவனிக்கணும். இந்த கவனிக்கிறது தான் தியானம். என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு விழிப்புணர்வு வந்துடும். விழிப்புணர்வு வந்தாவே உங்களுக்கு தியானம் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். அது இல்லாமல் நீங்கள் கண்ண மூடி உக்காந்து எனக்கு கணபதி வந்தார், மகாலட்சுமி வந்தாங்க, குபேரர் வந்தார், சிவன் வந்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையான தியானம் இல்லைங்க. அது மனசு உங்களை டேர்ன் பண்ணி விடுது. உங்களுக்கு போடுற திரை மனசின் திரை. அது உண்மையான தியானத்தில் எதுவும் இருக்காது. நீங்கள் கவனிக்க வேண்டியது மட்டும்தான் இருக்கும். நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, எங்கே என்ன இருக்குது, உள்ள என்ன எண்ணம் வருது, அந்த எண்ணத்துக்கு நடுவில் என்ன கேஃபு, கேஃபுக்கு நடுவில் என்ன இருக்குதுன்னு பார்க்கறது தான். நீங்கள் உற்று கவனிக்க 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 நீங்கள் விழிப்புணர்வு பெற்ற மனிதராக மாறிவிடுவீர்கள். உங்கள் விழிப்புணர்வு தான் தியானம். விழிப்புணர்வு வந்துருச்சுனாவே உங்கள் வாழ்க்கையில் இடியாப்ப சிக்கல் இருக்கவே இருக்காது. எல்லா வித தொந்தரவு தொல்லைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. மேஜிக்காக நடக்கும். அந்த மேஜிக் நிகழ்த்துறதுக்கு தியானம் பண்ணணும். நீங்கள் தியானம் பண்ணுங்கள். அது எவ்வளோ காலம் பிடிக்கும், எவ்வளோ காலம் எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட முயற்சியோட இது தான். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அந்த பதிவுகளை அழிக்கிறீங்க, அப்படியே விழிப்புணர்வோடு செட் ஆகிறீங்கிறது தான் இருக்குது. அது உங்களுக்கு நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். தயவு செஞ்சு வேறு பயிற்சிகளை செஞ்சு சோர்ந்து போகாதீங்க. இது ஒன்று தாங்க மனித குலத்துக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. பண்ணுங்க, பண்ணி விழிப்புணர்வு பெறுங்க. அப்போ தாங்க உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விடுதலையே கிடைக்கும். விழிப்புணர்வு பெற்ற மனிதரே விடுதலை பெற்ற மனிதர். நீங்கள் இந்த பதிவை கவனித்து தியானம் பண்ணி கிடச்சதுன்னா எனக்கு ஒரு லைக் போட்டு என்கிட்ட ஒரு கமெண்ட் போடுங்க நடந்ததுன்னு. நிறைய பேருக்கு நான் நிறையா தியானம் கற்றுக் கொடுக்கணுன்னு நினைக்கிறேன். தியானத்தில் நிறையா வகை வகை இருக்குது. இப்போ நீங்கள் இதை பண்ணுங்க. இது பண்ணணுன்னு நீங்கள் எந்த பயிற்சி பண்ணிங்கனாலும் எந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்கனாலும் நடக்கும். ஜெய் குரு சரணம்ப்பா. பண்ணுங்கப்பா.